ஹாய் my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நேற்று போட்ட வீடியோக்கு வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு சில பேர் வந்து ரொம்ப மோசமாக பேசுகிறீங்க, அவங்களுக்கும் எல்லாருக்குமே நன்றி. ஒருத்தவங்களை புரிஞ்சிக்காம இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்த முடியுமா அப்படின்னா அதெல்லாம் உங்களால் மட்டும்தான் முடியும். இந்த தப்பாக கமெண்ட் போடுறவங்க, என்ன ஏதுன்னே தெரியாமல் புரிஞ்சிக்காமல் பேசுகிறவங்க, அதெல்லாம் உங்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்றத வந்து அவங்களுக்கும் நான் கையெழுத்து ரொம்ப நல்லா கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப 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 நன்றி. என்ன மீதி பேர் என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணி இல்லை உங்களால் முடியும் அப்படின்னு சொன்ன எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பிரச்சனையாச்சுங்க வீட்டில். சரிங்களா? நேற்று அது என்ன பிரச்சனை அப்படின்றத தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? நேற்று என்ன பிரச்சனை நடந்ததுன்னா, நேற்று வந்து நம்ம வந்து அந்த வீடியோலாம் உங்களுக்கு நாளைக்கு நான் போடுறேன். சரிங்களா? அந்த வீடியோ இப்போதைக்கு நான் போடுற நிலமையில இல்லை. உங்ககிட்ட பேசினா கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்றதுனால தான் உங்ககிட்ட வந்து நான் அதை சொல்ல வந்தேனே. ஒருத்தவங்களை கூப்பிட்டேன் வாங்க வீடியோவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே இருக்கட்டும். நேற்று ஈவினிங் ஒரு நாலரை ம மூன்றரை மணியை போல் மானெல்லாம் இருட்டிடுச்சுங்க. இருட்டி மழை வந்தது, ஐஸ் கட்டி மழை பெஞ்சுதுங்க. நாங்கள் அதுக்கு முன்னாடியே அங்கே நாங்கள் வீடு கட்ட போகிறோம்னு சொன்னோம்ல, அந்த இடத்த வந்து நாங்கள் கல்லெல்லாம் எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தோம். கல்லெல்லாம் நானும் மாமாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்து வச்சுட்டு இருந்தோங்க. எடுத்து வச்சுட்டு இருந்தப்போ மழை வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்குள்ளே ஓடிட்டோம். ஆனால் வரும்போது பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி மழை பெஞ்சுது. ஆனால் வீடியோ எடுத்து அந்த வீடியோ எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். வண்டி எங்களுது வெளியே நின்று இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். வெளியே நின்று இருந்த வண்டி என்ன பண்ணாங்கன்னா, இவங்க உள்ளே தள்ளுறதுக்காக இந்த பக்கம் முன்னாடி பக்கம் வந்தாங்க. வந்துட்டு கதவை திறந்து, அதுக்கு முன்னாடியே பசங்க மழை பெய்யும் போதே கதவை திறந்து விட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. நான் பின்னாடி சைடில் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போவே சாரில் அடித்து தண்ணி உள்ளே வந்துடுச்சு. ரெண்டாவது வந்து மாமா வண்டி ஏற்றுனாங்க. மழை சரியான மழை பெஞ்சுது. நல்லா தப தப தபன்னு மழை ஊற்ற ஆரம்பிச்சிடுச்சு. சாரில் அடித்து தண்ணி இங்கே உள்ளே வந்தது. சாரில் அடித்து தான் தண்ணி உள்ளே வந்தது. இவங்க வண்டி ஏற்றுனாங்க. பின்ன ரெண்டு அதில் இடம் ஈரமாயிடுச்சு. அந்த வாசப்படி அந்த முன்னாடி கொஞ்சம். நான் என்ன பண்ணேன், கொடையை எடுத்து இவங்க கிட்ட கொடுத்துட்டு, அரேப்பா எனக்கு வெளியே வீடியோ மட்டும் எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு கொடையை எடுத்து இவங்க கிட்ட கொடுத்து வெளியே அமுச்சிட்டு இவங்க கிட்ட நாங்கள் ஃபோனை கொடுக்கறதுக்குள்ள இவங்க அண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்துட்டாங்கங்க. அந்த இடத்த வந்து வா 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 தண்ணி வருது உள்ள த தண்ணி வருது இடையே நான் ஒரு நான் மூணு மூணுன்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன்னா, நான் மூடிட்டு வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் விடுங்க, நான் மூடிட்டு வெளியே போயிடுறேன் அப்படின்ட்டு சொன்னேன். அவங்க அதுக்குள்ளே என்ன பண்ணாங்க, அந்த நான் மூடிட்டு வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு நான் கதவை அந்த பக்கமாக சாத்திக்கிட்டு போகிறதுக்காக வெளி பக்கமாக சாத்திட்டு போகிறதுக்காக வந்தாங்க. அவங்க அதுக்குள்ளே என் கையிலேருந்து அந்த கதவை பிடிச்சி இழுத்து அந்த கதவால் இப்படி அடித்து, இந்த இடம் மண்டை தெரியுதுங்களா, இந்த இடம் வந்து ஃபுல்லாக அப்படியே வீங்கி போயிடுச்சு நைட்டு.
இது நடக்கும்போது மணி ஒரு நாலரை மணி இருக்கும். மண்டை வீங்கி போயிடுச்சு. வீங்கினதுக்கப்புறம் நான் கேட்டேன், உங்களுக்கு அறிவே இல்லையா? நான் தான் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னேன். அந்த இடத்த மாமாவும் நிற்கிறாங்க, அவங்க அண்ணாவும் நிற்கிறாங்க, யாருமே ஒரு வார்த்தை கூட பேசலை. ஏன் இதுவே மாமா கூட நீங்கள் ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்ற ஒரு வார்த்தை கேட்கல. இதுவே அந்த மாதிரி நான் செஞ்சிருந்தேன்னா என்னென்ன பேசியிருப்பாங்க. என்னைக்கு இந்நேரம் அவங்க அப்பா அம்மா வீட்டில இருந்து அவங்க அண்ணன் தம்பி அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்திருப்பாங்க.
நான் சொல்லவே இல்லைன்னு தெரியுமா உனக்கு?
என்ன நான் சத்தியமா உங்களுக்கு அறிவு இல்லையா அப்படின்றத மட்டும்தான் நான் பேசினேன் அவங்க கிட்ட. என்ன இப்படி ப நீ எதுவுமே சொல்லலைதான்.
நான் எதுவும் சொல்லவே இல்லையா? நான் சொல்லலையா உனக்கு தெரியுமா உனக்கு நான் பே- என்ன பேசுனேன்னு?
என்ன
நீ இடிச்ச அந்த செகண்டில் கத்துனேன், அதுக்கப்புறம் உள்ளே வந்து உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் போய் என்ன பேசுனேன் என்ன பேசுகிறேன் உனக்கு தெரியுமா? நீ நிறைய டைம் வீட்டில் உள்ள
நல்லா இந்த இடம் ஃபுல்லா வீங்கி போச்சுங்க. என்ன அந்த கதவால் அவ்வளோ வேகமா நான் தான் வெளியே போறேன்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு நான் தானே போறேன். அதுக்குள்ள உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன
அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா சீண்டி சண்டை வாங்குறது உங்களுக்கு அமுச்சு விடணும்னு கடை அவங்களுக்கு ஐடியா.
இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க அந்த இடத்த நாங்க நேத்தே வந்து சொல்லிட்டோம், நாங்க அந்த இடத்த வீடு கட்டி நாங்க போக போறோம் அப்படின்னு சொன்னதுக்கு ஃபர்ஸ்ட்
நான் போய் சொன்னேன். அதுக்கப்புறம் இந்த வந்ததுக்கப்புறம் அப்பா அண்ணன் கிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி நான் இந்த வீட்டில் இருந்தால் பிரச்சனை வருது, நான் வந்து தனியாக அந்த பக்கம் வீடு கட்டிட்டு போய் போயிட போகிறேன். கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சரின்னாங்க. அப்பா அம்மா கேட்டியேன்னாங்க. அப்பா அம்மா கேட்டதுக்கு அப்பா வந்து என்ன சொன்னாங்க, அப்பா என்ன சொன்னாருன்னு கேட்டார். அப்பா வந்து உன் அண்ணன்கிட்ட பேசிக்கோ அப்படின்னாரு. நான் அண்ணன்கிட்ட போய் உங்ககிட்ட இப்போ தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி இதுக்குன்னா நான் பேசுகிறேன், அப்போ நீ தனியாக வீட்டு கட்டணுன்னா என்ன பண்ணுவேன் என்ன பண்ண பண்ண மாட்டியோ அதை அப்புறமா பேசிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க உள்ள உள்ள பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டாங்க. அப்பா அம்மா அப்பா அம்மா அண்ணா மூணு பேசி முடிச்சுட்டு, இரு இரு நான் பேசி முடிச்சுக்கிறேன்.
அவங்க சொல்றாங்கங்க, இருங்க இருங்க நான் சொல்லிடுறேன். அவங்க சொல்றாங்களாம், நீ யாரை நம்புறியோ அவங்கள நம்பாத அப்படின்ட்டு.
ஒரே கையில் முடி கட்ட முடியாது.
ஒரே கையிலேயே வந்து முடி கட்ட முடியாதான்.
ஆ
சரிங்களா? நாங்க ஒரு கையில முடி கட்டுறோம். ஏன் ஒரு கையும் அவர் ஒரு கையும் சேர்ந்தா ரெண்டு கையுங்க. எங்களால முடியும், நாங்க பாத்துக்கிறோம். நாங்க கேட்கறது என்ன, எங்களால இந்த வீட்டுல இருக்க முடியல, டார்ச்சர் மேல டார்ச்சர் கொடுக்குறாங்க. ஒண்ணு எங் இவரே வானா வந்துரு போயிடலான்னாலும் வரமாட்டேன்றாரு. இல்ல வேற நீ சொன்னப்பல தனியா வீடு கட்டினாலும் கட்ட விட மாட்டேன்றாங்க. இல்ல இந்த வீட்லயே நாங்க செவுரு எழுப்பி தனியா இருந்துக்கிறோம்னாலும் அதுக்கும் ஒத்துழைக்க மாட்டேன்றாங்க. அப்ப நாங்க என்னதான் பண்ண முடியும்? என்ன இதுவே நேத்து அவ என்ன அடிச்சதை நான் அவளை அடிச்சிருந்தா என்னை கேட்க யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு தானே இந்த மாதிரி பண்றாங்க. நேத்து ஒரு வார்த்தை சொன்னாங்க கட்டிக்கோன்ட்டு. என்ன அதுக்கப்புறம் சொல்றாங்க கூப்பிட்டு வச்சு, உன் அக்காங்க கிட்ட கேட்கணும், உன் மாமா கிட்ட கேட்கணும், அவங்கெல்லாம்.
நீ
கேட்டு தான் முடிவு பண்ணணும், கேட்காம முடிவு பண்ண முடியாது. நீ மொதல் உன் அக்காங்கெல்லாம் வர வையி. இப்போ நான் அவங்களுக்கு டிக்கெட் போடணும். ரெண்டாவது அவங்க இங்கேருந்து போகிறதுக்கு நான் டிக்கெட் போட்டு கொடுக்கணும். யூபிலேருந்து வர்றது மூணு பேர் என்ன சும்மாவா சொல்லுங்களேன்? இப்போ அவங்க மூணு பேரை நான் வர வச்சு கேட்கணும். ரிட்டன் அவங்க போகிறப்போ நான் துணிமணியை தொகுத்து அவங்களுக்கு நான் டிக்கெட் போட்டு கொடுக்கணும். அது
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அண்ணன் என்ன என்ன நினச்சி வச்சுக்கிறாங்கன்னா, உங்களுக்கு
இப்போ என்னென்னா அவங்களெல்லாம் வர வச்சு கேட்கணும், சரிங்களா? இதில் ஒருத்தவங்க தான் ஓகே சொல்லுவாங்க, மீதி மூணு பேர் சத்தியமாக சொல்ல மாட்டாங்க. அது அவருக்கே தெரியும், கேட்டு பாருங்க.
இல்லை, இன்றைக்கி காலையில் கூட நான் பேசினேன் அக்காங்க கிட்டலாம். தங்கச்சிக்கு ஃபோன் போட்டு அவங்க எடுக்கலை. இந்த ஒரு அக்கா
யார் ஒத்துக்கினாலும் ஒத்துக்கலனாலும் அவங்க தங்கச்சி ஒத்துக்க மாட்டாங்கங்க.
அவங்க ஒத்துக்கினா சரி, ஒத்துக்கலைன்னா சரி. இப்போ வந்து அப்பா அம்மாவுக்கு ரெண்டு பிள்ளை எல்லாம் நகை நட்டு விட வண்டி கூட சேர்த்து தானே கொடுத்தேன். இதுக்கப்புறம் அவங்க வந்தாங்கன்னா சோறு ஆக மாட்டேன், சோறு துணி மணி எடுத்து தானே கொடுக்கணும். என்னைக்கு வராங்களோ அன்றைக்கி மட்டும். ஆ அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தானே இந்த இடம் அண்ணாக்கும் தம்பிக்கும். இப்போ போய் நான் கிராமத்தில் விசாரிக்கும் போது அப்படிலாம் இருக்காது, நீ கட்டுறது கட்டுறது தான். அக்காங்க வந்து கேட்டுட்டு ஒரு போ போன் பேப்பரில் சைன் வாங்கிக்கோ, இந்த இடத்துல நான் வீடு கட்ட போகிறேன்னு சொல்லிட்டு சைன் வாங்கிக்கோ.
இப்போ வந்து
அவங்க ஓகே சொல்லிட்டாங்கன்னா என்றைக்கு வராங்களோ அன்றைக்கி உங்கள்கிட்ட அவங்க கிட்ட கையெழுத்து வாங்கிக்கோ, நீ வாங்கிக்கோ அப்படின்னு.
இப்போ வந்து அவங்க அக்கா தங்கச்சிங்களை, இவங்க அம்மாவோடைய மாமா, அம்மாவோடைய அந் தம்பியை இவங்கெல்லாம் வர வச்சு இவங்களுக்கு எல்லாத்துக்கும் கேட்டுட்டு என்ன அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க ஓகேன்னு சொன்னாதான் வந்து
அதுவும் நானே கேட்டேன். அவங்க சப்போஸ் வர முடியல, தூரத்தில் இருக்காங்கன்னா அப்போ ஃபோன் பண்ணி பேசி பார்த்துக்கலாம். இன்றைக்கி நீ வீடு கட்டிட்டு போனதுக்கப்புறம் நாளைக்கு வந்து ஒருத்தவன் கேட்பான், இந்த இடத்துல தான் எனக்கு இடம் வேணும், அப்போ நீ என்ன பேசுவ?
அதை தான் சொல்கிறேன். இப்போ வந்து அவங்க ஓகே சொன்னால் மட்டும்தான் நாங்கள் வந்து இங்கே வீடு கட்ட முடியும்.
அதுக்கு நான் வந்து காலையில் ஃபோன் பண்ணிட்டு பேசிட்டேன் அக்காங்க கிட்ட. மூணு அக்காங்க சொல்லிட்டாங்க, நீ வீடு கட்டு, ஆனால் வந்து நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருந்தீங்கன்னா நாங்கள் போகிற ஒரு டைமில் எனக்கு நாலப்படி ஆகி கொடுத்துக்கு கொடுத்துக்கின்னு இருந்தீங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் வந்து நாங்கள் போனதுக்கு அப்புறம் டிக்கெட்டுக்கு காசு தரல, துணி மணிக்கு காசு தரல, சாப்பிட ஒழுங்காக சாப்பிட.
நாங்கள் அப்போல்லாம் இங்கே இல்லைங்களேங்க.
அப்போ வந்து நான் அதை கேட்டேன். நான் நான் அப்போ இல்லை இங்கே நான் இருக்கும்போது நீ வந்தால் உனக்கு ஏதாவது குறைய நான் வச்சுக்கிறேன்னா இல்லைன்னு நீ அப்போன்னு சொல்லுவ. நீ முதல்ல வந்து நான் இருக்கிறப்ப நீ வா, அப்போ தான் உனக்கு தெரியும்.
நாங்கள் என்ன நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இப்போ எங்கள் நாங்கள் வாழறதுக்கு எங்களுக்கு ஒரு வீடு, எங்களை விடுங்க, எங்களால் இங்கே இருக்க முடியல, சரிங்களா? ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்துக்கினே தான் இருக்குது. ஒன்றும் எங்களை தனியாக வீடு கட்டின்னு இருக்க விடுங்க. அப்படி இல்லையா எங்களை வந்து தனியாவது ஆக்கி சாப்பிட விடுங்க. எங்களை தனியாக ஆக்கி சாப்பிடவும் விட மாட்டேன்றாங்க, எங்களை தனியாக வீடு கட்டிட்டு போகவும் விட மாட்டேன்றாங்க.
ஆனால் அப்பா சொன்னார், சப்போஸ் அங்கே வீடு கட்ட முடியல, அப்போ இந்த வீட்டுக்கிற வீட்டில் லைன் வீடு தானே ஆகிட்டு நடுவில் ஒரு செவுரு எழுப்பிட்டு நீ வாடகைக்காரங்க இருந்துக்கோ, அந்த பக்கம் அவர் சமைச்சு சா சமையல் செஞ்சுட்டு சாப்பிட்டுக்கின்னு இருக்கட்டும், இந்த பக்கம் இவரு சமையல் செஞ்சு சாப்பிட்டுக்கின்னு இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் அப்பா அம்மா இருக்கோம், நடுவில் போய் உட்காருவோம். யார் ஃபஸ்ட்டு சோறு ஃபஸ்ட்டு சோறு போடுறாங்களோ அவங்க சாப்பிட சாப்பிட்டு போயிடுவோம் நாங்கள்.
யார் சோறு போடுறாங்களோ சாப்பிடுவோம், அவ்வளோதான்.
அது மீன் போட்டாலும் சரி, கறி போட்டாலும் சரி, இல்லை எதுவும் இல்லாமல் வெறும் சாம்பார் சோறு போட்டாலும் சரி, யார் என்ன போட்டாலும் நம்ம பாட்டு சாப்பிட்டு போயிடுவோம். ஆனால் நம்ம பெற்றது வந்து ரெண்டு பிள்ளை, நீங்கள் தான் கடைசி வரைக்கும் நம்மளுக்கு பார்த்துக்கணும். இப்போ நீங்கள் வந்து சென்டராக பிரித்து விட்டா அவர் அந்த பக்கம் செஞ்சு கொடுத்தாலும் நாங்கள் சாப்பிட போகிறோம், உங்கள் பொண்டாட்டி செஞ்சு கொடுத்தாலும் நாங்கள் சாப்பிட தான் போகிறோம். பசங்களுக்கு வந்து எப்போவுமே பிரிச்சுக்கின்னு பார்க்கக்கூடாது. அது வந்து சின்னது, அது எப்படி சொல்லுவாங்க, பசங்க வந்து தெய்வத்தைன்னு நினைப்பாங்க இந்த ஊரில். அதனால அவங்களுக்கு வந்து எதுவும் இது கிடையாது, எதுவும் பிரித்து பார்க்க மாட்டோம், பார்க்கக்கூடாதுன்னு வாங்க, அவ்வளோதான். அதனால தான் எனக்கு நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கின்னு
டென்ஷன் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நைட்ல இருந்து பேச்சுங்களை மாற்றி மாற்றி பேசுகிறாங்க பாரு, அப்படி மாற்றி மாற்றி பேசுகிறாங்க பேச்சுங்களை. அவங்க அவங்களால மட்டும்தான் அந்த மாதிரி மாற்றி மாற்றி பேச முடியும்.
நான் என்ன நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி உனக்கு ஆயிரத்தி எட்டு தடங்கள் வரும். அதில் நீ பார்த்துட்டு அதை யோசனை பண்ணி உட்காந்துருந்தா உன்னால் முன்னேற முடியாது. அதை தூக்கி போட்டு அடுத்த வேலை என்னமோ அதை பார்க்கணும், சரியா? அடுத்த வேலை என்ன நடக்குதோ அதை என்ன பண்ணணும், அதை ஸ்டேஜ் பார்க்கணும். இவங்க இது பண்ணிட்டாங்க, அதை போட்டாங்க, இதை அடிச்சிட்டாங்க, இதை கூப்பிட்டாங்க, இதெல்லாம் இது வேலைக்கே ஆகாது.
ஆமாம், அடிச்சிட்டாங்கன்னா கூட அவங்க அடி அடிச்சாங்கன்னா கூட நீங்கள் வாங்க அடிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் கிளம்பிட்டேன் மார்க்கெட்டுக்கு. ஆதார் கார்டுக்காக போய் செக் பண்ண போகிறேன். இன்றைக்கி பஞ்சாயத்துக்கு போயிட்டு கேட்குறேன், கவுன்சில் ஆஃபீஸுக்கு போய் கேட்குறேன். ரெண்டு மூணு இடத்துக்கு போயிட்டு வரலாம், இன்றைக்கி கன்ஃபார்ம் பண்ணலாம் மாதிரி தான் ஐடியா பண்ணி போய்க்கிறேன். பார்ப்போம், நான் போய் பாரு. பாய்.
எங்கே போயிட்டு வந்தாலும் ஆதார் கார்டு எடுக்க முடியாது, சரிங்களா? அதனால் வந்து அது வேற ஒரு விஷயம். ஆதார் கார்டு எடுக்க முடியாதுன்றது ஒரு பக்கம் எப்படி உண்மையோ, அந்த மாதிரி என்னால் இந்த வீட்டில் வாழ முடியாதுன்றது உண்மை. அவங்க அவர் அவங்க அண்ணா என்ன சொல்லிட்டாருன்னா ஒரே வார்த்தை, நீ தனியாக வீடு கட்டிக்கிட்டு போனாலும் சரி, அந்த பொண்ணு உன் கூட வாழாது, சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ நான் அவரு கூட வாழ போறேனா போலியான்றதை இவங்க முடிவு பண்ணுறாங்க, நாங்கள் முடிவு பண்ணுறது இல்லை. நான் வாழ போறேன்னா வாழ போலையான்றதை அவங்க முடிவு பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறத வச்சு தான் வந்து இப்போ நான் இந்த வீட்டில் வாழணுமா வாழக்கூடாதா அப்படின்றதெல்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. சரி பார்ப்போம், அவங்க எவ்வளோ தூரம் வரைக்கும் அவங்க போகிறாங்களோ போட்டோம். வீடு கட்டுறது கட்டுறது தான், கட்டுற முடிவு தான் அது என்னுடைய முடிவு. இன்னும் ரெண்டு வீடியோ அங்கே இருக்குது. அந்த வீடியோ நான் என்ன நினச்சேன்னா, நம்ம அங்கே போயிட்டு மூங்கில் மரம் வெட்டினோம், அதுவு அதுக்கப்புறம் இங்கே நம்மளுடைய இடத்த வீடு கட்டுற இடத்த கல் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கல்லெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தோம். அந்த வீடியோவும் தான் இன்னைக்கு போடுறதா இருந்ததே. அந்த அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கும் போதே வந்து இந்த பிரச்சனை நடந்துடுச்சு. இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இந்த ரவுண்டு ஃபுல்லாக அப்படியே அவ்வளோ ஒரு ஃபோர்ஸாக இடிச்சாங்க. அவங்க புருஷனும் ஒரு வார்த்தை கேட்கல, என் மாமனார் மாமியாரும் ஒரு வார்த்தை கேட்கல. என் மாமியார் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா, நான் இந்த வீட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறேன், அதை வந்து ஒருத்தி இப்படி பண்ணுறான்னா எங்கள் எங்கள் ஓரத்தி எங்கள் மாமியாரும் இந்த வார்த்தையை சொல்கிறாங்க. அதில் வந்து ஒருத்தி இருக்கிறான்னா நல்லா விட்டு கொடுத்துட முடியுமா? இப்படி பண்ணுறான்னா விட்டு கொடுத்துட முடியும். அப்போ நான் யாருங்க? அப்போ நானும் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன் தானே, நானும் இந்த வீட்டுக்கு வாழ வந்திருக்கேன் தானே. இப்படி வாழ விடாமல் இந்த மாதிரி டார்ச்சல் கொடைச்சல் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா எப்படிங்க ஒரு பொண்ணால் வாழ முடியும்? நான் அதையும் சொல்கிறேன், இப்போ நீ அப்போ ஒரு ஒடிசாக்கார பொண்ணை பார்த்து நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடவா? அப்போ ஒடிசாக்கார பொண்ணை பார்த்து நீங்கள் கல்யாணம் பண்ணி நீ இருந்தனா அப்போ வந்து உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுல்ல, அந்த பொண்ணு பார்த்துக்கும்ல. என்ன எவ்வளோங்க, எவ்வளோதான் பொறுமையாக நானும் இருக்கிறது, எவ்வளோதான் கஷ்டத்தை நானும் அனுபவிக்கிறது. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே முடிய மாட்டேன்னுதுங்க என்னால். என்ன ஆனால் லாஸ்ட்டு முடிவு இங்கேருந்து சத்தியமாக சொல்கிறேன், உயிரோட மட்டும் போக மாட்டேன் நான். அப்படியே இங்கேருந்து நான் போகிறேன்டான்னா சத்தியமாக செத்து தான் போவேனே தவிர என்ன உயிரோட மட்டும் நான் என் குழந்தைய கூப்பிட்டு நான் இந்த இடத்த விட்டு இதுக்கு மேலே நான் போக மாட்டேன். ஒன்று வீடு கட்ட முடியுமான்னு பார்ப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா நான் யோசிச்சு வச்சுக்கிறதெல்லாம் அது ஒன்று தான். சரிங்களா? உன் என்னுடைய சாவுக்கே காரணம் என் மூத்தாரு என் ஓரத்தி மட்டும்தான். என்னை அவ்வளோ மென்டல் டார்ச்சர் கொடுத்து, எனக்கு அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து, என்னை அவ்வளோ ஒரு கஷ்டப்படுத்துகிறாங்க. என்ன இந்த வீடியோ அஞ்சு நிமிஷம் வீடியோ நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு தப்பு என் மேலேன்றீங்க. இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி நாலு மணி நேரம் கூட இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சரிங்களா? என்ன தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்களும் கமெண்ட் மூலியமா என்னை கஷ்டப்படுத்தாதீங்க. நான் உங்ககிட்ட சொல்கிறேன், ஒரு சில வார்த்தைங்க கமெண்ட்டுங்க நீங்கள் போடுறதெல்லாம் ஒரு அவ்வளோ கஷ்டத்தை உங்களால் பார்க்க முடியலன்னா தள்ளி விட்டு போயிடுங்க. பார்க்கணுன்ற கட்டாயம் இல்லை. எதுக்கு கமெண்ட் போட்டு அசிங்கப்படுத்துறீங்க சொல்லுங்க? அப்போ உங்கள் வீட்டிலலாம் சண்டை சாடியே நடக்காதா? அப்போ இந்த தப்பாக கமெண்ட் போடுறவங்க எல்லாரும் நீங்கள் அந்த மாதிரி தான் நடந்துப்பீங்க. அதனால தான் நீங்கள் அந்த மாதிரி கமெண்ட் போடுறீங்க. சரிங்களா? என்ன இதுக்கு மேலே இன்னும் என்னென்ன நடக்குது அப்படின்றத கண்டிப்பாக உங்களுக்கு கொடு. நான் இப்பவும் சொல்கிறது இதுதாங்க, தயவு செஞ்சு யாரும் தமிழ் பொண்ணுங்க ஒடிசா பசங்களை நம்பி வராதிங்க. என்ன தயவு செஞ்சு வேணாம். வந்தீங்கன்னா இதோ அனுபவிக்கிறோம் பாருங்க, இந்த மாதிரி தான் அனுபவிக்கணும் நான். என்ன தயவு செஞ்சு இதையும் கண்டென்ட்னு சொல்றாதீங்க. சரிங்களா? கண்டென்ட்னு சொல்லிட்டீங்கன்னா சத்தியமா என்னால் தாங்க முடியாது. என்ன எனக்குன்னு இருந்த ஒரே ஆறுதல் கிட்ட தான் நான் ஃபோன் பண்ணி என் மனசுல இருந்த மொத்தத்தையும் இந்த மாதிரிலாம் பண்ணாங்க அப்படின்றத நான் அவகிட்ட சொன்னேன். என்ன முடியலங்க. என்ன வாழவும் விட மாட்டேன்றாங்க. இவனை வாழ போயிடலனாலும் இவன் கேட்கல. எத்தனை நாளைக்கு தாங்க நான் சாவர வரைக்கும் இவ்வளவு கஷ்டப்பட்டுனே இருக்கணுமா இங்க? சொல்லுங்களேன். அப்பா அம்மா பேச்சு கேட்காம நாங்க வந்துட்டோம். ஆமாங்க, நாங்க வந்துட்டோம், கொண்டுட்டோம். எல்லாரும் சொல்றீங்க, ஆஹ் உன்னை கல்யாணம் பண்ணதுனால அவன் கஷ்டப்படுறான் கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு. என்ன என் ஊர்ல வச்சு நாங்க நான் கஷ்டப்பட வைக்கிறேன்? என் புருஷனை நான் கல்யாணம் பண்ணாம இருந்திருந்தா இன்னை வரைக்கும் என் புருஷனுக்கு கல்யாணம் ஆயிருக்காது. இன்னை வரைக்கும் என் புருஷனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. என் புருஷன் பணத்தை எவ்வளோ ஏமாத்திருக்காங்க தெரியுமா இவங்க? என்ன அது உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. என்ன எனக்கு தெரியும். இது வரைக்கும் என் புருஷனுக்கு நல்ல துணிமணி எடுத்து கொடுத்தது கிடையாது இவங்க. என்ன இது வரைக்கும் என் பிள்ளைக்குன்னு ஒரு சட்டை துணி எடுத்து கொடுத்தவங்க கிடையாது இவங்க. இவங்க அண்ணா எடுத்துன்னு போறாங்களே வண்டி, அதுல என் புருஷன் காசும் இருக்குது. இந்த வீட்டுல என் புருஷன் காசும் இருக்கு. அக்கா தங்கச்சி கட்டி கொடுத்ததுல என் புருஷன் உழைப்பும் இருக்குது. சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்தும் நாங்க காசுக்கு வீட்டுக்கு கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். நாங்க சென்னையில இருக்கும்போது வீட்டுக்கு கொடுக்காமலாம் இல்லை. சென்னையில இருந்தும் இவங்க கேட்கும்போது நெல்லுக்காகட்டும், அக்கா தங்கச்சிங்களுக்கு செய்யறதுக்காகட்டும் எல்லாத்துக்கும் நாங்கள் காசு கொடுத்துன்னு தான் இருக்கோம், கொடுத்துன்னு தான் இருந்தோம். என்ன அப்ப நாங்க எல்லாத்துக்கும் எங்களுக்கு பணம் மட்டும் தேவை, அப்ப நாங்க மட்டும் தேவை இல்லையாங்க? என்ன பேசுறதுன்னே தெரியல. இவ்வளவுதான். Okay bye. என் video பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.